அனைவருக்கும் வணக்கம். சுவாமி ஐயப்பனின் பாதமும் அவர் கூட்டிக் கொண்டு வந்த புலிகளின் பாதமும் எங்கே இருக்கிறது தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையாக புரியும். சுவாமி ஐயப்பன் தனது வளர்ப்பு தாயின் வயிற்று வலியை போக்குவதற்காக ஒரு பெரும் புலிப்படையுடன் பந்தள அரண்மனைக்குள் செல்கிறார். தேவர்கள் புலிகளாக மாறி சுவாமி ஐயப்பனுடன் செல்கிறார்கள். இந்த புலிப்படையை பார்த்த பொதுமக்கள் எல்லாரும் அஞ்சி ஓடினார்கள். அப்போது பந்தள மகாராஜாவோ, மணிகண்டா, இந்த புலிகளை கொண்டு போய் காட்டுக்குள்ளேயே விட்டுடுப்பா, மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க என்கிறாரு. சுவாமி ஐயப்பன் புலிகளை கொண்டு போய் விட்ட இடம்தான் புலிக்குன்னூர். இது பந்தள அரண்மனையிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த இடத்துல புலிகளோட பாத தடங்கள் இன்னமும் அங்கேயே இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் புலிகளின் மேல் இருந்து சுவாமி ஐயப்பன் கீழே இறங்கிய போது அவருடைய வலது கால் பதிந்த தடமும் அங்கே இருக்கிறது. அதுபோல் புலி குன்னூரில் இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. குருநாதன் முகடி ஐயப்பன் குருகுலத்தில் படித்து பல வித்தைகளை கற்றுக்கொண்ட இடமாகும். இந்த இடத்திற்கு குழந்தைகளை அழைத்துச் சென்றால் குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் வளரும். கேரளாவின் குளத்துப்புழை என்ற இடத்தில் சாஸ்தா கோயில் இருக்கிறது. பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்தில் சுவாமி ஐயப்பன் குழந்தை வடிவமாக காட்சி தருகிறார். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.